அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் மே 14 ஏற்படக்கூடிய சூரிய பெயர்ச்சியின் காரணமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் உருவாக போகிறது? அதாவது மே 14ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு சூரிய பகவான் இடம் மாறுகிறார். இதன் காரணமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கும். அதனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் காரியமாக இருந்தாலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அதாவது இந்த வைகாசி மாதத்தில் ஏற்படக்கூடிய யோகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக மிக சாதகமான பலன்களை கிடைக்கப்பெற செய்யும். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் மாதத்தினுடைய பிற்பகுதியில் சில சிக்கல்களையும் நீங்கள் சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். உங்களினுடைய நிதி நிலைமை சற்று அதிகரிக்கலாம். அதிக பணம் சம்பாதிக்க உங்களால் முடியும். அலுவலகத்தில் உங்களுடைய பணி பாராட்டப்படலாம். சம்பாதிக்கிறதுல நீங்கள் வெற்றியும் அடைவீங்க. உங்களுடைய தகுதிக்கேற்ற பதவி உயர்வு, சம்பளம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறும். அதே மாதிரி வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உங்களிடம் கருத்துக்களை வெளிப்படுத்தி நீங்கள் வெற்றி அடைவீங்க. அதே சமயம் இதன் காரணமாக உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விதத்திலையுமே அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மாதத்தினுடைய பிற்பகுதி, அதாவது மே மாதம் 14ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி மாதம் பிறக்கிறது. இந்த வைகாசி மாதத்தினுடைய முதல் 15 நாட்கள் உங்களுக்கு சாதகமாக, அதிர்ஷ்டமாக, யோகமான பலன்கள் உங்களுக்கு தரும். ஆனால் மாதத்தினுடைய பிற்பகுதி, இரண்டாவது பகுதி அப்படின்னு பார்க்கும்பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன சறுக்கல்கள் வரும். ரொம்ப பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. எல்லா விஷயத்துலையுமே ஒரு சின்னதாக ஒரு கால தாமதம், சின்னதாக ஒரு சறுக்கல், கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், குடும்பத்தார் மத்தியில் ஒரு கருத்து வேறுபாடு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து வைகாசி மாதத்தினுடைய இரண்டாம் பகுதியில் உங்களுக்கு வருமே தவிர இந்த வைகாசி மாதம் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அமோகமான மாதம், அமோகமான ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம், நீங்கள் தொட்டது துலங்கக்கூடிய ஒரு காலகட்டம், பண வருவாய் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமண யோகம் கைக்கூடி வரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும். இது போன்ற நற்காரியங்கள், சுப காரியங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் இனிதாக நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பையும் பொன்னான காலத்தையும் தருகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை தீபமேற்றி வழிபட, வயதான தம்பதிகளிடம் ஆசீர்வாதம் பெற அனைத்து வித காரியங்களையுமே நன்மைகள் உண்டாகும். செய்தொழில் சிறக்கும்.